எல்லா நோய்களுக்குமே ஒரு காய்ச்சல், தலைவலி, சளி, இருமல்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு பெரிய நாள்பட்ட நோய்கள், சக்கரை வியாதி, ரத்த கொதி, புற்றுநோய் வரைக்கும் சித்த மருத்துவம் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் மனதை சரியாக வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் கல்லூரி காலத்துல முப்பது வருஷம் முன்னாடி படிக்கும்போது காய்ச்சலுக்கும் மனதுக்கு என்னங்க, அதுல எழுதியிருப்பாங்க, பெரியோர்களை வந்து தவறாக பேசுதல், கோபத்தோடு வார்த்தைகளை பேசுதல்லாம் நோய்க்கு காரணமா எழுதியிருப்பாங்க. அன்றைய தமிழ் பாடல்கள்ல அப்படி எழுதியிருப்பாங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் சின்ன கல்லூரி காலத்துல ஒரு இளைஞர்களா வந்து ஒரு கிண்டலா இருக்கும். அது என்னப்பா பெரியவங்களை எல்லாம் திட்டினா உடனே காய்ச்சல் வந்துடும்னா இதுக்கு என்ன இருக்கு? காய்ச்சல்னா ஒரு பாக்டீரியா உள்ள வரணும், ஒரு வைரஸ் உள்ள வரணும். ஒரு தவறான ஒரு வார்த்தையில எப்படி பாக்டீரியாவும் வைரஸும் வரும், ஒரு கோபத்துல வைரஸ் பாக்டீரியா எப்படி வரும்னா நாங்க சிறு பிள்ளைகளாக வீண் விவாதம் பண்ணிட்டு இருந்த காலம் உண்டு. ஆனா இன்றைய அறிவியல் என்ன, கரோனாலையும் சொல்ல ஆரம்பிச்சு, ஒரு mental health நல்லா இருக்கும்போது, உன்னுடைய உளம் ஒரு சீராக மகிழ்வாக இருக்கும்போது உன்னுடைய ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டம், உன்னுடைய ஒட்டுமொத்த மெட்டபாலிசம், எல்லா விஷயங்களும் சீராக இருக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இப்ப குறிப்பா ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த கேள்வி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு இந்த கடந்த அறுபது எழுபது நாட்கள்ல ஒரு குறிப்பு எங்களுக்கு மருத்துவர்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்க விஷயம் என்னன்னா, கரோனாவை தாண்டி மற்ற எல்லா வியாதியுமே கட்டுப்பாட்டுல இருக்கு. ஆச்சரியமா இருக்கும். சர்க்கரை வியாதி பெருசா கூடல, ரத்த கொதிப்பு பெருசா கூடல, கேஸ்ட்ரைட்டிஸ் பெருசா வரல, பெரிய அளவுல வந்து மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டு வரக்கூடிய ஸ்ட்ரோக் பெருசா நடக்கல, பெரிய அளவுல வந்து வயிறு சார்ந்த நோய்கள் பெரிதாக வரல. ஆச்சரியமான விஷயம். அதாவது ஒரு வாரத்திற்கு இத்தனை நோயாளிகள் வந்து புதிய நோயாளிகளை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய மருத்துவமனைகள் அத்தனையும் ஆச்சரியத்தோட சொல்லுது. அப்படி ஒருத்தரையுமே காணுமே, அப்படி ஒருத்தருமே வரலையே அப்படின்னு பார்க்கும்போது ரெட்ராஸ்பெக்டிவா யோசிச்சு பார்த்தா சர்க்கரை வியாதியை மட்டும் நான் யோசிச்சு பார்க்கிறேன். பல நண்பர்களுக்கு அவங்க சரியா மாத்திரை எடுத்து இன்சுலின் போட்டு எல்லாம் இருக்கும் போதும் அவங்களோட சர்க்கரை எப்பவுமே வந்து ஒரு ஃபாஸ்டிங்ல நூத்தி நாற்பது, போஸ்ட் பிராண்ட்ல இரநூத்தம்பது குறையவே குறையாது. சார் இவ்வளோ டேப்லெட் எடுக்கிறேன், எக்ஸசைஸ் பண்றேன், பண்ணாலும் வந்து குறையல குறையலம்பாங்க. ஆனா கடந்த அறுபது எழுபது நாட்கள்ல அவர்கள் அத்தனை பேருடைய சர்க்கரை அளவும் கட்டுப்பாட்டுல இருக்கு. புதுசா பெரிய மருந்துகள் எடுக்கல, ஏற்கனவே எடுத்த மருந்துகள் கூட சில பேர் நிறைய விட்டு விட்டு எடுத்திருக்காங்க. ஆனால் எப்படி சர்க்கரை கட்டுப்பாட்டு வந்திருக்கு, எப்படி அவருடைய ரத்த கொதிப்பு சரியா இருக்குன்னு பார்த்தா மனம். பல பேர் மொட்டை மாடியில இருக்காங்க, பல பேர் மொட்டை மாடியில உட்காந்து கவிதை எழுதுறாங்க, சிட்டுக்குருவியை பார்த்து லயிச்சுட்டு இருக்கிறாங்க, தேன் சிட்டை பத்தி பேசுறாங்க, வீட்டில் சமையல்ல வந்து புதிய புதிய உணவு செய்து கொண்டோம் செய்திருக்கிறோம் அப்படின்னு பேசுறாங்க, குழந்தையினுடைய சிரிப்பை ரசிக்கிறாங்க, வீட்டோட சேர்ந்து விளையாண்டதை வந்து தங்களுடைய குழந்தை பருவத்தில் நடந்த விஷயங்களோடு ஒட்டி பார்த்து முகநூல்ல எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, மனம் இலகுவாயிருக்கிறது, மனதில் இருக்கக்கூடிய மண்டி இருந்த அழுத்தம் குறைந்திருக்கிறது, அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் லிபரேட் ஆகிற விஷயம் நிறைய குறைஞ்சிருக்கு. முதல் முதலா அவனுடைய மூளையில ஹைப்போதலாமஸ்க்கு கீழே இருக்கிற அமெக்டலா அப்படிங்கிற விஷயம் மகிழ்ச்சிக்காக மட்டுமே பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருப்பதை உணர முடியுது. அப்படி செய்யறதனுடைய விளைவு என்ன ஆகுதுன்னா, மெட்டபாலிக்கா அவனுடைய அத்தனை நான் கம்யூனிகபிள் டிசீஸ் இளம் வயதுல ஒரு நாற்பது வயதுகள்ல எல்லாம் இன்னைக்கு சர்க்கரை, இரத்த கொதிப்பு எல்லாம் பெற்று இருக்கிறவங்க மிகப்பெரிய அளவுல வந்து அந்த நோய் கட்டுப்பாடு வருவதற்கு இந்த மனம் சீராக இருப்பது தெரிய வந்திருக்கு. ஸோ இது வந்து நமக்கு கண் முன்னால் இன்றைக்கு நடந்த நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் குறித்த ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கிறது. mental health, ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப், ஒரு பாசிட்டிவ் மைண்டு, ஒரு ரிலாக்ஸ்டு மைண்டு, ஒரு பரபரப்பு இல்லாத ஒரு மனம் ஒரு நோயற்ற வாழ்வுக்கான அடிப்படையான விஷயம் என்பதை வந்து மிக தெளிவாக கொடுத்திருக்கு. குறிப்பா நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம வந்து எப்பெல்லாம் பரபரப்பாகிறோமோ, ஆங்கிலத்துல நாங்க அஜிடேட்டட் மைண்ட் அப்படிம்போம். அந்த அஜிடேட்டட் மைண்ட் வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல வந்து அவசியமற்ற பல்வேறு ஹார்மோன்கள் வந்து ரொம்ப அதிக அளவுல வந்து தள்ளப்படும். அதனுடைய விளைவாலேயே வந்து சர்க்கரை ஏறி இறங்குறது, ரத்த கொதிப்பு ஏறி இறங்குறது, ரொம்ப குட்டி குட்டி மைக்ரோ வெசல்ஸ் சொல்லுவாங்க, அந்த மைக்ரோ வாஸ்குலர் டேமேஜஸ் ஏற்படுறது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அஜிடேட்டட் மைண்ட். இதை நவீன அறிவியல் மிகச் சிறப்பா மிக அழகாக வந்து அதை ஆய்ந்து அறிந்து சொல்லிடுச்சு. If you have agitated mind, you can't able to control your diabetes mellitus. If you have agitated mind, the chances of getting stroke and the chances of getting ischemic heart attack will be very high than the normal person. சித்த மருத்துவத்திலையும் யோக மருத்துவத்திலையும் ஆயுர்வேதத்திலையும் உன்னுடைய மூச்சு சீராக இருக்கும்போது மட்டும்தான் உன்னுடைய மெட்டபாலிசம் சரியா இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. அப்ப மூச்சு சீராக இருப்பது எப்படி இயல்பா நடக்கும்? அஜிடேட்டட் மைண்ட் இருக்கவனுக்கு மூச்சு சீராக இருக்காது. எப்பொழுதும் படு வேகமாக அந்த ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து சற்று கூட தான் இருக்கும். ரெஸ்பிரேட்டரி ரேட் கூட இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ஏதோ ஒரு ஆபத்துல இருக்கிறானோ, இவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கோ அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் குளுக்கோஸை கூடுதலா கொடுக்கும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு திடீர்னு இரவுல நடந்து போறோம், போகும்போது ஒரு நடு இரவுன்னு வச்சுப்போம். ஒரு எங்கேயோ ஒரு அங்க இருக்கிற ஒரு ஸ்ட்ரே டாக், ஒரு நாய் வந்து ஒரு முறைச்சிட்டு ஒரு சத்தம் கொடுத்து பார்த்துட்டு இருக்குன்னா நமக்கு ஒரு மனசுல பத பத பதான்னு அடிக்கும். எங்க அந்த நாய் நம்மளை பிடிங்கிருமோ, இதை கிராஸ் பண்ண முடியாதோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அதை கிராஸ் பண்ணி மெதுவா நடந்து போகும்போது அந்த நாய் இவனெல்லாம் கடிச்சு ஒன்றுத்துக்கும் ஆறுது இல்லை அப்படின்னு அதை தேமேன்னு வாலாட்டிட்டு பேசாம உட்காந்துட்டுன்னு வச்சுப்போம். கடந்து போன அடுத்த ரெண்டு நிமிஷத்துல நம்மளுடைய அத்தனை உள்ளுக்குள்ள சுரந்த அட்ரிலின், நார்எஃப்ட்ரின் எல்லா ஹார்மோன்களும் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். ஏன்னா பயம் போயிடுச்சு, இனிமே அந்த நாய் கடிக்காது, நம்ம வீட்டுக்குள்ள போயிடலாம் அப்படிங்கிற ஒரு பயம் போன உடனே மனம் வந்து அப்படியே ஆற்றுப்பட்டப்பட்டு வீட்டுக்குள்ள போயிடுவோம். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நமக்குள்ள எப்பொழுதுமே ஏதாவது ஒரு நாய் துரத்திக்கிட்டே இருக்கு. காலையில, மதியம், நைட்டு, ஆபீஸ்ல, வீட்டுல ஏதோ ஒரு உருவம் இல்லாத நாய்கள் துரத்துனா எப்படி ஒரு மனசுல இருக்கிற பதட்டமும் பயமும் இருக்குமோ அப்படியே அத்தனை மனிதர்களும், குறிப்பாக இந்த ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன்னு சொல்லக்கூடிய இருபத்தஞ்சுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ளாக இருக்கிறவர்கள் பணி நிமித்தமாகவோ குடும்ப நிமித்தமாகவோ வேலையில் கொடுக்கக்கூடிய அழுத்தமோ இல்ல வேலையில் இருக்கக்கூடிய நிலையற்ற தன்மையோ இப்படியான ஒரு பதட்ட சூழலை மனதில் வைத்துக் கொண்டே இருக்கு.
அதுதான் நம்மளுடைய பல நோய்கள் ஒண்ணு ஒண்ணு வீறிட்டு வருவதற்கான, தலைவிரித்து ஆடுவதற்கான மிக மிக முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்கிறது இந்த மாதிரி ஒரு சூழல் தான். அதனால அடிப்படையில எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் ஒரு எதிர்பாராத சவால்கள் வரும் பொழுதும் நம் மனதை வந்து ஒரு செம்மையா ஆற்றுப்படுத்தி வைத்திருக்கணும். அதற்கான வழிகளை நாம் சரியாக வைத்திருக்கணும். அதை எப்படி செய்வதுங்கிறது ரெண்டாவது பக்கம். முதல்ல மைண்ட் அளவுல எனக்கு இது எஸ், இது சவால் தான். நான் முதல்ல அருணாள் கிளாஸ் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பயம், அச்சம்ங்கிறது அறியாமையின் நிழல். அறியாமை இருக்கு. அந்த அறியாமையை விட்டு நம்ம வெளியே வர்றதுக்கு நம்ம முடிவெடுத்துடணும். நான் இதை இதை நல்லா புரிந்து கொள்ளணும். எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வேலையின் அழுத்தம் எதனால, இல்லை எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நோயினுடைய சவால் எதனால, அதை நான் எப்படி விலகிக் கொள்வது. இன்றைக்கு கரோனா காலத்துல சொல்றோம், முகக்கவசம் அணிங்க, கைகளை நல்லா கழுவி கொள்ளுங்க, தனி மனித இடைவெளி கொடுங்க. இது வந்து அறிவு சார்ந்து உலகளவிலாய பல்வேறு மருத்துவர்கள் சேர்ந்து இந்த விஷயங்கள் வைரஸ் பரவுதலை கட்டுப்படுத்துகிறதுங்கிறத பல ஆய்வுகள் நடத்தி சொன்ன விஷயம். அப்போ அந்த அறிவியலை ஏற்றுக்கொண்டு அதை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு அந்த சான்சஸ் குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அரசு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் எது இருக்கோ அதை பின்பற்றுவது, அதோடு சேர்த்து நம்முடைய எதிர்பார்த்தலை சரியா வைத்துக் கொள்வது. இப்படி வரும்போது நாம் நோயிலிருந்து விலகி விடலாம் என்கிற நம்பிக்கையும் அந்த அறிவு கொடுக்கக்கூடிய சரியான தரவுகள் சார்ந்த முன்னெடுப்புகளால் கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு குறைவுது நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்து இதுல இருந்து விலகிடலாம். ஸோ முதல் விஷயம் வந்து மனதை பரபரப்புக்குள் போகாமல், அச்சத்துக்குள் போகாமல் வைத்துக் கொள்வது. அடுத்து அந்த மனம் மன உளவியல் நலம் சரியாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அன்றாடம் செய்யக்கூடிய வாழ்வியல் விஷயங்கள்ல சில விஷயங்களை செம்மைப்படுத்தியே ஆகணும். இன்னைக்கு வந்து பெரிய அளவுல ஒரு பத்திற்கு மூன்று பேர் உளவியல் பிரச்சனைகளோடு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரங்கள் வருவதற்கான காரணம் என்னன்னா நம்ம வாழ்வியல் சிதைந்து. ஒரு சரியான உடல் பயிற்சி செய்யறவங்களுக்கு, அதாவது ஒரு நல்ல நடைப்பயிற்சியோ நல்ல சைக்கிள் ஓட்டுறவனுக்கோ நல்ல பிசிக்கலி ஆக்டிவா இருக்கிறவங்களுக்கு உளவியல் சிக்கல் சற்று குறைவுதான். அப்ப அதை நம்ம வந்து மீண்டெடுப்பதற்கான அத்தனை முன்னெடுப்பையும் எடுக்கணும். மிகச்சரியாக ஆறு மணியிலிருந்து ஏழு மணி நேரம் இரவில் தூங்கக்கூடியவர்களுக்கு உளவியல் பிரச்சனைகள் சற்று குறைவு. இல்ல சார், நான் ராத்திரி தான் எனக்கு எல்லா லைட்டும் உள்ளுக்குள்ள எரியும், ராத்திரி தான் வந்து என் மண்டலைக்குள்ள பல்ப் எரியும், நான் நைட்ல உட்காந்து எழுதுவேன், படிப்பேன், நைட்ல உட்காந்து எல்லா வேலையும் செய்வேன், பகலெல்லாம் தூங்குவேன் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய உளவியல் சிக்கலை வரத்தான் செய்யும். இன்றைக்கு வந்து சிர்காடியன் ரிதம் அப்படின்னு ஒண்ணு வந்து அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கு. சூரியன் உதிக்கும் பொழுது உன் உடலினுடைய பல சுரப்புகளும் பல செல்களும் வேலைக்கு ஆயத்தமாகிறது. சூரியன் மறைய ஆரம்பிக்கும் போது அவையெல்லாம் வந்து ஆற்றுப்படுத்தி ஓய்வெடுக்க துவங்குதுன்னு இன்றைய அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கு. கடந்த மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜப்பானிய பேரர் ஒரு பேரறிஞர் ஒருத்தருக்கு வந்து நோபல் பரிசு, மருத்துவ நோபல் பரிசு கிடைச்சதே இந்த சிர்காடியன் ரிதத்துக்கும் பயாலஜிக்கல் சைக்கிளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் உள்ள தொடர்பை அவர் சொன்னதுதான். அப்ப அதை மீறி நாம் பயணிக்கும் போது, அதை மீறி நாம் வேலை செய்யும் போது, உறக்கத்திற்கான சரியான விஷயங்கள் கிடை கிடைக்காமல் போகும்போது முதல்ல பாதிப்படைகிறது மூளைதான். அந்த மூளையில் இருக்கக்கூடிய ஹைப்போதலாமஸும் அதுல இருக்கக்கூடிய சுரப்புகளும் பாதிப்படைய ஆரம்பிக்கும் போது மெல்ல மெல்ல முதல்ல தூக்கமின்மைங்கிறது ஆரம்பிக்குது, அப்புறம் அது மெல்ல மெல்ல ஒரு ஒரு மனச்சோர்வு நிலையை உண்டாக்குது, அப்புறம் மன அழுத்த நிலையை வர உண்டாக்குகிறது. மன அழுத்தத்திலிருந்து அதுக்கு அடுத்து வந்து மாறுபட்ட புரிதல்கள் வருகிறது, மாறுபட்ட புரிதல்களிலிருந்து கவலை, இப்படி ஒன்னொன்னும் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், அதுக்கப்புறம் ஓபிடி, ஓசிடி, பைப்போலார், சிசோஃபெனியா வரைக்கும் அத்தனை சைக்கியாட்ரிக் டிசீசஸுக்கும் ஃபண்டமெண்டலா பாத்தீங்கன்னா இந்த சிர்காடியன் ரிதம், தூக்கம்ங்கிற ஒரு விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம். மருத்துவ அறிவியல்ல அதுக்கு இருக்கக்கூடிய மரபு சார்ந்த காரணங்கள், பல்வேறு வேறு காரணங்கள் எல்லாம் ஒதுக்கிட்டு பார்த்தோம்னா, வாழ்வியல் காரணங்கள் எடுத்துட்டோம்னா சரியான உடற்பயிற்சி இல்லாமலோ தூக்கம் இல்லாமல் இருத்தலும், அதை தாண்டி உணவுகளுக்கும் பங்கு இருக்கு. ஒரு சரியான சீரணத்தை கொடுக்கக்கூடிய எளிய ஆவியில் வேக வேக வைத்து எடுத்த உணவுகளையும், ரொம்ப ஒரு எங்க சித்த மருத்துவத்துல நாங்க சொல்லுவோம் சாத்விக் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சீரணத்திற்கு மென்மையாக இருக்கக்கூடியதுதான், அந்த சீரணத்துக்கு எளிதாக இருந்து கொண்டு நமக்கு ஆற்றலை மெல்ல மெல்ல தரக்கூடிய உள்ள உணவுகளை தான் முதல் நிலை உணவுகளாக இன்னைக்கு பிரிச்சிருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா பழங்கள் பிரதானமானது, ஆவியில் வெந்த உணவுகள் பிரதானமானது, புலால் என்று எடுத்துக்கொண்டா மீன்கள் பிரதானமானது. இவற்றை வச்சுக்கிட்டு கிழங்குகள், நான்வெஜ்ல கோழிக்கறி, இவற்றை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கலாம். அவற்றை ஒதுக்கி வச்சுட்டு பழங்கள், தானியங்கள், ஹோல் கிரெயினா இருக்கக்கூடிய தானியங்கள், அதுக்கப்புறம் வந்து புலால் என்று எடுத்துக்கொண்டால் மீன்கள், இவற்றை மட்டும் பிரதான உணவுகளா எடுத்துக்கிட்டு அதையும் பசித்து புசிப்பது. பசிச்சாதான் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான் சாப்பிடணும். அதுவும் அந்த சிற்காடி என்றபடி சன்ரைஸ் டைம்ல சன்செட் சமயத்துல போதும். இப்பெல்லாம் வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய அளவுல பிரபலம் ஆயிட்டு இருக்கு. இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கை பத்தி அதிக அளவுல ஆய்வு பண்ணிட்டு இருக்குது யார் தெரியுமா? மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. அவங்க என்ன பப்ளிகேஷன் கொண்டு வராங்கன்னா, இந்த சன்செட்டுக்கு அப்புறம் சாப்பிடாத, அப்படி சாப்பிடாம விட்டு இரவுல எல்லாம் நீ வயிறை வந்து காய போட்டேன்னா பல உடல்ல செய்யக்கூடிய ரிப்பேரிங், மெட்டபாலிசத்துக்குரிய ரிப்பேரிங் விஷயங்கள் எல்லாம் மெலட்டோனின்ல இருந்து ஆரம்பிச்சு, ஒரு கேன்சருக்குரிய ரிப்பேரிங் வந்து மெலட்டோனின்ல நடக்குது, டயபெட்டிக்குரிய ரிப்பேரிங் வந்து அந்த இன்சுலின் வந்து ஒரு சென்சிட்டிவிட்டி வந்து ஒரு அதுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்காமல் இருப்பதற்கான பல்வேறு சுரப்புகளை பண்றதெல்லாம் இரவுல நடக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ இது எல்லாமே அடிப்படையில பாத்தீங்கன்னா மனதை செம்மையாக வைத்து செய்வதற்கான ஒரு விஷயங்களா இருக்கு. ஸோ நண்பர்களே, ஒரு உடல் நலம் செம்மையாக இருக்கணும். அதில் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அதுவும் குறிப்பா வந்து இப்ப இந்த சப்ஜெக்டை பொறுத்தவரை மென்ஸ் ஹெல்த்துக்கு ஒரு மனித ஒரு ஆண் வந்து அவனுடைய பிரச்சனைகள்னு உடல் நல பிரச்சனைகள்னு எடுத்து அதிக அளவுல இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதி, இன்னைக்கு கரோனாவுமே ஆண்களுக்கு தான் அதிகம். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா புள்ளி விவரங்கள் வந்து ஆண்களுக்கு தான் அதிகமா வருது. சர்க்கரை இன்னைக்கு நம்ம இந்தியாவில ஆண்கள்ல தான் அதிகமா இருக்கு. புற்றுநோய்கள்ல முன்னேறி வரக்கூடிய பல புற்றுநோய்கள், அதாவது இந்தியாவில வந்து முதல்ல வந்து பெண்களுக்கு வரக்கூடிய அந்த கருப்பை கழுத்து புற்றுநோய் மட்டும்தான் முதல் காரணமா இருந்துச்சு. ஆனா இப்ப அது நல்லா குறைஞ்சு இப்ப அதிகமா ஆடிட்டு வருது பெண்களுக்கான மார்பக புற்றுநோய். ஆனா ரெண்டாவது மூணாவது நாலாவதுலாம் பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு வரக்கூடிய நுரையீரல் புற்றுநோய், ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர், ஆண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கேஸ்ட்ரிக் அண்ட் கோலன் கேன்சர், இதெல்லாம் இன்னைக்கு கூடிட்டு வருது. இவை எல்லாவற்றிற்கும் உடற்பயிற்சி, உணவு தாண்டி மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருப்பது மனம். அந்த மனதை செம்மையாக, ஒரு நிறைவாக, பரபரப்பு இல்லாமல், ஒரு எப்பொழுதும் வந்து ஒரு மலர்ந்த மலர் போல மகிழ்வான மனமும் நிறைவான மனமும் வைத்துக் கொண்டிருப்பதை வைத்து தான் நம்ம அந்த நோயை வந்து ஜெயித்து வருவதும் நோய் வராமல் காத்து கொள்வதும் நம்மால் முடியும்.